அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சுக்கிர பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். இந்த சுக்கிரனானது காலபுருஷ தத்துவப்படி ராசிக்கு மூணாம் மதமான மிதுன ராசியில ஜூலை மாதம் 26ஆம் தேதிக்கு, தமிழுக்கு சொல்ல போனோம்னா ஆடி 10ஆம் தேதிக்கு மேல பெயர்ச்சி ஆகிறார். இந்த பெயர்ச்சியின் காலமானது தோராயமாக 28 நாட்கள். இந்த 28 நாட்கள் மிதுன ராசியில சஞ்சரிக்கும் போதுல எந்தெந்த ராசிகளுக்காக எந்தெந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது, அதே மாதிரி சுக்கிரனானவர் மிதுனத்துல சஞ்சரிக்கும் போதுல தொழில்துறை, கலை சம்பந்தப்பட்ட அமைப்பு, அதே மாதிரி டெக்னாலஜி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது பேச்சு தகவல் தொடர்பு நிலையங்கள், IT sector சம்பந்தப்பட்ட அமைப்பு. ஏன்னா புதனோட வீட்டுல சுக்கிரன் பயணிக்கும் போதுல மூளைக்கு வேலை கொடுக்கும் தன்மையில சுக்கிரன் வரும்போதுல, அதாவது கணக்குல அழகு என்ன பண்ண போகுது, அழகுக்கும் கணக்குக்கும் என்ன மாதிரியான அமைப்புகள், அதாவது முரண்பாடான விஷயத்துல சுக்கிரன் போகும்போதுல எந்த மாதிரி பலன்களை கொடுக்க போறாரு, ஆதாயமான பலன்களை கொடுக்க போறாரா இல்ல பாதகமான பலன்களை கொடுக்க போறாரா. இன்னும் சொல்ல போனா சுக்கிரனானவர் புதனோட வீட்டுல இருக்கும் போதுல சௌக்கியத்தை கொடுக்கறது மாதிரி தன்மையை கொடுக்குமா இல்ல செலவுகளை கொடுக்குமா அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. அதே மாதிரி திடீர் நிகழ்வுகள், திடீர் இன்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இப்ப திடீர்னு உங்க ஊர்ல ஸ்கீம் போடுறது, ஏதாவது வளர்ச்சி திட்டத்துக்கு ஏதாவது பண்றது, இந்த மாதிரி கவர்மெண்டே ஏதாவது செய்யறது, இந்த மாதிரி விஷயங்கள் பத்தி நிறைய நடக்கும். சோ இந்த அமைப்புகள்ல 12 ராசிகளுக்கும் எந்த மாதிரி அமைப்புகள் நடக்க போகுது அப்படிங்கிறத இப்ப வாங்க பார்ப்போம். மகர ராசி என்பர்களே, ராசிக்கு 6ஆம் இடத்துல குருவும் சுக்கிரனும் இணைகிறாங்க. இந்த இணைவானது உங்களுக்கு உண்மையிலேயே கொஞ்சம் சிக்கலுக்குரிய இணைவு தான். கடனை வாங்கி அதிகமா செலவு பண்ற அமைப்பு. கடனை வாங்கி செலவு பண்ணி, அதாவது கடனை வாங்கியுமே உபயோகப்படுற மாதிரி செலவு இல்லை, தேவையற்ற செலவுகள். என்னன்னு சொல்ல போனா, ஒரு வாக்குறுதி கொடுத்துட்டேன் அதனால நான் பணத்தை கொடுத்தாகணும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு. ஸோ உங்களுக்கு லாபகரமா செயல்படாம நஷ்டத்துக்கு என்ன பண்ணணுமோ அதைத்தான் இந்த நேரத்துல பண்ணுவீங்க. ஸோ யாருக்காகவும் நீங்க இந்த நேரத்துல ஜாமீன் போடக்கூடாது, கடன் வாங்கக்கூடாது. கடன் வாங்கினீங்கன்னா அது சிக்கல்ல தான் கொண்டு போயிடும், அது உங்களுக்கு பயன்பாடா இருக்காது. அதே மாதிரி சுப விரயங்கள், இந்த கோயிலுக்கு அன்னதானம் பண்றேன், நான் கோயில் திருவிழாக்கு நான் இந்த ஏற்பாடு கச்சேரி பள்ளி திருமண நாடகம் போடுறேன், இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இந்த நேரத்துல செய்வீங்க. காரணம் என்னன்னா குரு சுக்கிரன் இணைந்து 12ஆம் இடத்தை பார்க்குது. ஸோ ஆன்மீக சிந்தனை சார்ந்த அமைப்பு, கோயில் சார்ந்த அமைப்புல நீங்க இந்த மாதிரி பண்ணலாம். அதாவது சுக்கிரனோட சேர்ந்தனால வள்ளி திருமணம், இல்லாட்டி கரகாட்டம், இல்லை ஏதாவது ஆடல் பாடல் கச்சேரி, இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்ணலாம். இது ஆன்மீக ரீதியா இருக்கிறவங்களுக்கு கடனை வாங்கியாவது நீங்க அந்த வேலையை பார்ப்பீங்க. 6ஆம் இடத்துல குருவும் சுக்கிரன் சேர்றனால. மற்றபடி எல்லாமே லாபகரமான விஷயம் தான். குழந்தைகள் சார்ந்த அமைப்புல நல்ல முன்னேற்றம், அவங்க படிக்கிற விஷயங்கள் பெரிய லெவல்ல வரும். காரணம் என்ன, 5க்கு 4ஆம் இடம் சொல்லக்கூடிய 8ஆம் இடத்துல செவ்வாய் கேதுவின் நினைவானது படிக்கிற இடத்துல தனிமையை உணர்ந்தாலும் புத்திசாலிகளா வருவாங்க. வேலை அதாவது விளையாட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அற்புதமா இருப்பாங்க. விளையாட்டு சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், படிப்புல போட்டி போட்டு படிக்கிறதா இருக்கட்டும், ஹோம்ஒர்க் பண்றதா இருக்கட்டும், எல்லாத்தையும் ஃபர்ஸ்ட் கிளாஸ் பண்ணுவாங்க. யாரோட உதவியும் இல்லாமே பண்ணிடுவாங்க. ஸோ அந்த அமைப்பு சூப்பரா இருக்கு. அதே மாதிரி ராசிக்கு 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் ராசிக்கு 7ஆம் இடத்துல வக்ரமாகிறார்.
இது தவறு. தந்தைக்கு உடல்நல பாதிப்பு நிச்சயம் உண்டு. அதுவும் குறிப்பா அவருக்கு எது சார்ந்த அமைப்புலன்னா செரிமான பிரச்சனை, பல் சார்ந்த அமைப்பு, பல்லு, அந்த பல்லுல இருந்து வயிறு பகுதி வரையும் இந்த இடைப்பட்ட பகுதி, ஒரு சிலருக்கு இந்த குடல் வாழ் இருக்கும்ல, அது கூட பாதிப்பா இருக்கும். இந்த ஏரியால இருக்கிற சாப்பாடு உணவு போற வழி கூட பாதிப்பா இருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். உணவு, அதாவது உணவு செரிமான பிரச்சனை சொல்ல, உணவு போற பாதை தப்பா இருக்கும். பல்லு சார்ந்த அமைப்பு, வாயில பிரச்சனை, நாக்குல கொப்பளம், இல்லாட்டி இந்த வாயில அடிபட்டுருச்சு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். சரிங்களா? இது தந்தைக்கு, உங்களுக்கு இல்லை. உங்களுக்கு வந்து கடன் சார்ந்த அமைப்பு தான் இருக்கே ஒழிய மற்றபடி எந்த பாதிப்பும் இல்லை. கடன் வாங்கி உபயோகமற்ற செலவு செய்வீங்க அப்படிங்கிற ஒரு தோதுல இருக்கீங்க. அதை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. ராசிக்கு 7ஆம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறது, அது உங்களுக்கு பாதிப்பு தான். அதாவது கணவன் மனைவியருக்குள்ளேயே ஒற்றுமையை குறைச்சு பிரிவினையை உண்டாக்கும். அதாவது இப்ப கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருக்கும் பட்சத்தில் உங்க மனைவி உங்களை விட்டு பிரிஞ்சு போவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் தான். காரணம் என்ன, ராசிக்கு 7ஆம் இடத்துல சூரியன் போது கவர்மெண்ட் ஸ்டாஃப் சூரியன் உள்ள வராருங்கும் போதுல 8ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல வரும்போது பிரிவினையை கொடுக்குறது. அதனால மகிழ்ச்சி, ஒருத்தரை ஒருத்தரை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு கால அவகாசம் கிடைக்கும். அதனால மகிழ்ச்சி தான் வரும். அந்த மகிழ்ச்சியுமே பிரிவினை. ராசிக்கு 6ஆம் இடத்துல குரு சுக்கிரன் இருக்கிறனால பிரிவினையால் மகிழ்ச்சி, அந்த மாதிரி அமைப்பு. ராசிக்கு 3ஆம் இடத்துல சனி பகவானோட சஞ்சாரம், உங்க ராசியாதிபதி வக்ரமாகிறார். ஸோ உங்களுக்கே உடல்நல குறைவு வரும். அதை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அதே மாதிரி தைராய்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கவங்க உடம்ப ரொம்ப கவனமா பார்த்துக்கோங்க. ஓவர் வெயிட்ல இருக்கிறவங்க, கொழுப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கவங்க கவனமா இருங்க. இதயத்துல போய் கொழுப்பு அடைக்கிறதெல்லாம் இதுதான் நேரம். ஏன்னா ராசிக்கு 6ஆம் இடத்துல குரு இருக்கா, சுக்கிரனோட சேருதா, அது தேவையில்லாத வீண் செலவு கொடுக்கணுமா, அந்த மாதிரி அமைப்பு. தொழில்ல பெரும் பணம் முதலீடு கிடைக்கும். தொழில் சூப்பரா இருக்கு. அதுவும் வேலைக்கு இருக்கிறவங்களால நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அதாவது வேலைக்கு இருக்கிறவங்க உண்மையா இருப்பாங்க இந்த நேரத்துல. உங்களுக்கு நல்லா முதலாளிக்கு சம்பாரிச்சு கொடுத்தா நமக்கு சம்பாரிச்சு நமக்கு வந்து சம்பள உயர்வு போடுவாரு அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். உங்கள்கிட்ட வேலை பார்க்குறவங்கள்ட்ட நீங்க அதிகமா இந்த நேரத்துல செய்யற தன்மை இருக்கும். அதாவது நீங்க கொடுத்து உங்களோட தொழிலை மேம்படுத்துவீங்க. உங்களோட வேலைக்கு இருக்கிறவங்கள வந்து உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கிற மாதிரி மேம்படுத்துவீங்க. ஸோ அந்த அமைப்புகள்லாம் நல்லா இருக்கு. அதே மாதிரி பள்ளி மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் மகர ராசினர் படிப்புல கவனம் இருக்காது. ஏன்னா செவ்வாய்க்கு அது இணைவு. இந்த செவ்வாய்க்கு அது இணைவு வந்து மகர ராசி குழந்தைகளுக்கு நல்லா இருக்கும். மகர ராசி பெற்றோர்களோட பிள்ளைகள் இருக்காங்க பாத்தீங்களா, குழந்தைகள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு நல்லா இருக்கும். ஆனா மகர ராசியினரே பள்ளி பருவத்துல இருக்கும்போது அவங்களுக்கு சாதகமா இருக்காது, பாதிக்கும். அதே மாதிரி இப்ப கல்லூரி மாணவர்களுக்குமே இந்த நேரத்துல படிப்புல கவனம் இருக்காது. படிப்பை தவிர மற்ற எல்லாத்தையும் பண்ணீங்க. நட்சத்திர அதாவது ராசியாதிபதி சனியும் வக்ரம், 4ஆம் அதிபதி செவ்வாயோட கேது, 9ஆம் அதிபதி வக்ரம், இதெல்லாம் என்னன்னா உங்களை ஒரு இதுலயே வச்சிருக்கோம். ஒரு தேவையில்லாத பிரச்சனைக்குரிய விஷயங்களே சிந்தனை பண்ணிட்டு இருக்குமே ஒழிய பாசிட்டிவா உங்கள்கிட்ட என்ன இருக்கு அப்படிங்கிறத யோசிக்க வைக்காது. சரிங்களா? இப்போ வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். உத்திராட நட்சத்திரக்காரர்கள். உத்திராட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதியை ராசிக்கு 7ஆம் இடத்துல இருந்து ராசியை பார்க்கிறார். ஸோ இந்த நேரத்துல உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கும்.
இரண்டாவது சம்பந்தப்பட்ட விஷயங்களும் நடக்கும். இரண்டாவது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் என்ன சார்? அதாவது திருமணம் ஏற்கனவே கல்யாணம் ஆகி திருமணம் ஆகி பிரிந்தவர்களாக இருக்கும் பட்சத்தில் அவங்களே திரும்பி சேருவாங்க அப்படிங்கிறத இது பண்ணலாம். அதே மாதிரி லீகலா டைவர்ஸ் ஆகிட்டே நம்ம அவங்க வரமாட்டான்னு இருக்கவங்களுக்கு இரண்டாம் திருமணம் சார்ந்த அமைப்பு இந்த நேரத்துல கைகூடி வரும். ஏன்னா ராசிக்கு 8ஆம் அதிபதி ராசியை பார்க்கறது கொஞ்சம் தப்பு தான். அது நேரடி தொடர்பா வராம கொஞ்சம் மறைமுக தொடர்பா கூட வரும். ஏன்னா ராசிக்கு 8ஆம் இடத்துல செவ்வாய்க்கு எது, ராசிக்கு 7ஆம் இடத்துல இருந்து 8ஆம் அதிபதி பார்க்கிறார், புதன் தொடர்பு வந்துருது. 6 8ஆம் அதிபதி தொடர்பு பெற்று ராசியை பார்க்கும் போதுல இந்த மாதிரி மறைமுகமா குடும்பத்துல பிரச்சனை வராது. அதாவது கணவன் மனைவியருக்கிடையே பிரச்சனை வராது, உருவாக்கி தரும். இல்லாட்டி கணவன் மனைவியரை பிரிச்சு வைக்கும். ஒண்ணு அவங்களும் அவங்களும் பிரிஞ்சிருக்கிற மாதிரி இருக்கும், இல்லாட்டி மூன்றாவது நபரோட தொடர்பு வரும். ஆணாக இருக்கும் பட்சத்தில் பெண்ணாலோ, பெண்ணாக இருக்கும் பட்சத்தில் ஆணாலோ குடும்பத்துல பிரிவினை ஏற்படும் கணவன் மனைவியருக்குள்ள அப்படிங்கிறது உண்மை. அதே மாதிரி தந்தையாருடைய உடல்நிலை ரொம்ப ரொம்ப கவனமா பார்த்துக்கணும். செவ்வாய்க்கு எதுவின் நினைவும் அதே மாதிரி புதன் வக்ரமும் உங்களுக்கு உங்களுடைய தந்தைக்கு சாதகமற்ற நிலையில இருக்கு. ஸோ இந்த அமைப்பு வந்து ரொம்ப எச்சரிக்கையா பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது இந்த சுக்கிர பெயர்ச்சி முழுவதுமே. அதே மாதிரி இந்த சுக்கிரனானவர் ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறது உங்களுக்கு வருமானத்தை கொடுப்பாரு. அந்த வருமானத்தை தேவையில்லாத செலவு நீங்க தான் பண்ணுவீங்க, ஆடம்பர செலவு பண்ணிடுவீங்க. ஆடம்பர செலவுங்கிறதோட ஆன்மீக செலவு, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொல்லி கோயில்ல ஏதாவது தேவைப்படும், இல்லாத பிறருடைய நலனுக்காக செலவு பண்றேன், அந்த மாதிரி செலவு பண்றீங்க. ஸோ வர்ற பணத்தை உங்கள் கைக்குள்ள இறுக்கி முடியறதுக்கு என்ன வேலையோ அதை பாருங்க. தயவு செஞ்சு செலவு பண்றதுக்கு உண்டான வேலையை பாத்துறாதீங்க, சரிங்களா? அடுத்தது திருவோண நட்சத்திரக்காரர்கள். திருவோண நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் குழந்தைகள் சார்ந்த அமைப்பு பிரிவினையை கொடுக்கும். அதாவது குழந்தைகள் பிரிவினை, காதல் சம்பந்தப்பட்ட அமைப்புல வேதனை, இந்த மாதிரி அமைப்பு. குழந்தையை விட்டு ரொம்ப நீண்ட தூரம், இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா நீங்களே உங்க பசங்களை ஹாஸ்டல் சேர்க்கலாம், இல்லை ரொம்ப தூரம் தள்ளி போய் சென்னையில படிக்க வைக்கலாம், இல்லாட்டி டெல்லியில போய் படிக்கலாம், இல்லாட்டி வெளிநாட்டுலயே ஒரு சிலர் போய் படிக்க வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி அமைப்புகள்லாம் இந்த நேரத்துல ஏற்பாடு பண்ணுவீங்க. ஒரு சிலர் உங்களோட பிள்ளைகள் மருத்துவர் கூட இந்த நேரத்துல ஆகலாம். ஸோ எது அவங்க ஜனனகால ஜாதகத்தோட ஒப்பீடை பொறுத்து தான் அந்த விஷயங்கள்லாம். படிக்கிற இடத்துல அவங்களுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரகிள் இருக்கும், அதை உங்கள்கிட்ட சொல்லுவாங்க, அதனால உங்க மனசு வேதனைப்படலாம். ஸோ இந்த மாதிரி குழந்தைகள் சார்ந்த அமைப்புல பெற்றோர்களாக இருக்கும் பட்சத்தில் நீங்க வேதனைப்படுவீங்க. அதே மாதிரி இளம் வயதினர்கள் காதல் சார்ந்த அமைப்புல தோல்வியை ஏற்படுவீங்க. முக்கியமா உங்களோட பேச்சே உங்களை எதிரியாக்கிரும். நீங்க நல்லவர் தான், ஆனா உங்களோட பேச்சு உங்களை எதிரியாக்கி உங்களை ஆப்போசிட்ல மாற்றிடும். ஆண்களா இருந்தா பெண்கள்கிட்ட எதிரியாயிருவீங்க, பெண்களா இருக்கும் பட்சத்தில் ஆண்கள்கிட்ட எதிரியாயிருவீங்க. ஆழ்மன எண்ணங்களே கொஞ்சம் குழப்பமா இருக்கும், டிப்ரெஷனா இருக்கு, டென்ஷனா இருக்கு, யார்கிட்ட ஷேர் பண்றதுன்னே தெரியல அப்படின்னு புலம்புவீங்க. அதே மாதிரி தொழில் அதிபர்களாக இருக்கும் பட்சத்தில் தொழில இந்த நேரத்துல முடக்கம் இருக்கும், ஏமாற்றம் இருக்கும். உங்களுக்கு திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு தொழில ஏமாற்றமும் முடக்கமும் இருக்கும். ஸோ தொழில் சார்ந்த அமைப்புகள்ல யாரையும் நம்ப வேண்டாம். யாரையாவது நம்பி நான் இன்வெஸ்ட் பண்ணேன், அப்படி பண்ணேன், இப்படி பண்ணேன்னா அது சிக்கல்ல தான் போயும். முக்கியமா கடன் வாங்கி தொழில இந்த நேரத்துல இன்வெஸ்டே பண்ண வேண்டாம். கடன் சார்ந்த அமைப்பு வருதா, ஓகே, இப்போதைக்கு நம்ம நேரம் சரியில்லை, அதனால கடன் வாங்க மாதிரி இருக்கு. ஸோ இந்த நேரத்துல எந்த வேலையும் பார்க்க வேண்டாம். அப்ப வருமானத்துக்கு என்ன பண்றது? ஆல்ரெடி இருக்கிறத வச்சு செயல்படுத்திக்கங்க.
சரிங்களா? அதே மாதிரி வேலைக்கு இருக்கிறவர்களா இருக்கும் பட்சத்தில் இந்த நேரத்துல வேலை நல்லா இருக்கும். முதலாளிகள் உங்களுக்கு போனஸ்ல தூக்கி கொடுப்பாங்க. அடிமை வேலை, அதாவது பிறரிடம் கை கட்டி வேலை பார்க்கும் சூழ்நிலை இருக்கிறவங்களுக்குலாம் நல்லா இருக்கும். அரசாங்க ஊழியர்களுக்கு அவங்களுக்கும் நல்லா இருக்கும். ஏன்னா ராசி எதுவும் சூரியன் பார்க்குது அப்படிங்கும் போதுல அரசாங்க ஊழியர்களுக்கெல்லாம் சூப்பரா இருக்கும். இன்னும் சொல்ல போனா ஒரு பதவி உயர்வோ ப்ரொமோஷனோ இல்ல ஒரு கௌரவ பட்டமோ ஏதோ ஒண்ணு கிடைக்கலாம். அரசியல்வாதிகளுக்கும் நல்லா இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி பள்ளி மாணவர்களுக்கு படிப்புல கொஞ்சம் கவனம் இருக்கும். ரொம்ப பெரிய அளவும் இருக்க மாட்டீங்க, ரொம்ப சின்ன அளவும் இருக்கும். ஒரு மீடியமா கொண்டு வருவீங்க. சரிங்களா? மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கும். சரியா? அடுத்தது அவிட்ட நட்சத்திரக்காரர்கள். அவிட்ட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் உங்க நட்சத்திராதிபதி கேதுவோட இணைகிறார். அதுவும் 8ஆம் இடத்துல. அது ரொம்ப மைனஸ். கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு சார்ந்த அமைப்புகள் பக்கம் போகவே கூடாது. உங்களுக்கு நண்பர்களுக்கு உதவின்னு போனீங்கன்னா நீங்க அவங்களுக்கு பதிலாக உள்ள போயிருவீங்க, ஏமாத்திடுவாங்க. ஜாமீன் போடக்கூடாது, அடுத்தவங்களுக்காண்டி கடன் வாங்கக்கூடாது, அடுத்த ஒரு பிரச்சனையில மூக்க நுழைக்கக்கூடாது, பக்கத்து வீட்டுல ஏதாவது ஒரு பிரச்சனையா நீங்க தான் பெரிய ஆளு முன்னாடி போய் நிற்க கூடாது. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பாதிப்பு. அதே மாதிரி ஆன்மீக பணியில முழுக்க முழுக்க இறங்குங்க, தைரியமா இறங்குங்க. ஆன்மீகம் சார்ந்த துறையில பணத்தை கொடுத்து இறங்க சொல்லல, செயல் உடல் உழைப்பை போடுங்கிறேன். பணத்தை கொடுக்கறது எல்லாராலையும் முடியும். உடல் உழைப்பை போட்டீங்கன்னா இன்னைக்கு இல்லாட்டி என்னைக்காவது அதுக்கு பலன் கிடைக்கும். சரிங்களா? அவசரப்பட்டு பணத்தை விட்டு பிரயோஜனம் இல்லை உங்களுக்கு. இந்த நேரத்துல நீங்க வந்து உடல் உழைப்பை போடுற மாதிரி தான் இருக்கீங்க. அதே மாதிரி இந்த சுக்கிரனானவர் உங்களுக்கு ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்க, அவிட்ட நட்சத்திரத்துக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறது பூமி மனை வாகனம் சார்ந்த அமைப்புல ஏதாவது ஒரு பாதிப்பு. இப்போ நல்லா கார் ஓட்டிட்டு போவீங்க, டிராபிக் போலீஸ் பிடிச்சி உங்களை லாக் பண்ணுவாரு. ஏதாவது ஒரு புக் இல்லை அப்படின்னு சொல்லி உங்க காரை சீஸ் பண்ணலாம். ஏதோ ஒரு காரணத்துக்காண்டி உங்க காரையோ பைக்கோ சீஸ் பண்ணலாம். நோ பார்க்கிங்ல வச்சிருக்கிறதுனால கூட சீஸ் பண்ணலாம். அது உங்களுக்கே தெரியாது, நீங்களே போய் வச்சுட்டு போயிருப்பீங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியுங்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி அமைப்புகள் பூமி சார்ந்த அமைப்புகளே பிரிவினை ஏற்படும். அதாவது பிரிவினை ஏற்படும்னா சர்வேயர் அளக்கும் போதுல உங்களோட இடத்தையும் சேர்த்து அளந்து கொடுத்துட்டு போயிடுவாரு. ஸோ உங்களோட இடத்த நீங்க பாதுகாப்பா பண்ணுங்க. பக்கத்து இடத்துல அளக்க போறாங்களா, உங்களோட இடத்துக்கும் பாதுகாப்பு நீங்க தான். ஸோ நீங்க அதை சரி பண்ணிக்கோங்க. அவசரப்பட்டுங்க அதை மெதனமா விட்டுறாதீங்க. நம்ம என்ன பண்ண போறாங்க அப்படின்னு நினைச்சு விட்டுறாதீங்க. பக்கத்து பங்காளிகளை கூட இந்த நேரத்துல நம்பாதீங்க. அவங்களே உங்க இடத்த அவங்க இடம்னு சொல்லி பட்டா போட்டுட்டு விற்கிறதெல்லாம் அங்க நடக்கும். ஸோ இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இந்த நேரத்துல இருக்கனால ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருக்கணும். சரிங்களா? மற்றபடி தொழில் சார்ந்த அமைப்புகள்னு இருக்கும்போதுல எந்த பாதிப்பும் இல்லை, நல்லா இருக்கு. குறிப்பா மருத்துவம் சார்ந்த அமைப்புல இருக்கிறவங்களுக்கு சூப்பரா இருக்கும். ஏன்னா செவ்வாய் கேது நினைவு 8ஆம் இடத்துல இருக்கிறனால, குரு சுக்கிரனும் 6, 12 தொடர்பு இருக்கிறனால சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் மருத்துவம் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.